Welcome to Preetha's Unique Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக சுவையான கல்யாண வீட்டில் உள்ள அந்த ஸ்டைலு, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உள்ள முட்டைகோஸ் பொரியல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மலாக நம்ம வெங்காயம் பச்சை மிளகு போட்டு பண்ணுறதை விட இந்த டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் இது எப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்ம நார்மல் பொரியலை விட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாடலில் நம்ம செஞ்சு பார்க்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை முட்டைகோஸ் எடுத்திருந்தோம். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது முட்டைகோஸை வெட்டி எடுத்துட்டோம். ஓகே, இதை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, முட்டைகோஸ், பாசிப்பருப்பு வந்துட்டு ஒரு 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கோம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு 1, பச்சை மிளகா 5, தேவையான அளவு கருவேப்பிலை, எண்ணெய், உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கடுகு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகு அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு போட்டதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் இப்போ பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே, கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிடணும். ரொம்ப கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஒரு கோல்டன் கலரில் வரணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருந்தோம்ல, அது இதை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். இது நல்லா வதங்கி வரணும். ஓகே, இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, பச்சை மிளகா 4லேருந்து 5 ரெண்டாக கீறி அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டோம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ இது நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க முட்டைகோஸை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ முட்டைகோஸை நல்லா ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கிளறி விடணும். கடுகு, மற்ற வெங்காயம், பச்சை மிளகு இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, இது எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கிளறி விட்ருக்கோம். இப்போ இது வேகிறதுக்கான தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பாசிப்பருப்பு எப்படின்னா, இது வேக வைக்க வேண்டாம். சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டு இதில் போட்டிங்கன்னா உதிரி மாதிரி வரும். அதை வேக வைக்காமல் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
சுடுதண்ணியில் போட்டாலே கொஞ்சம் தண்ணி வற்றி அதை ஊறி வரும்போது உதிரி உதிரியாக வரும். சரி, இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ண விடுவோம். இப்போ இந்த டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மலாக முட்டைக்கோசு பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இல்லை பாசிப்பருப்பு இருக்குது, கடலைப்பருப்பு இருக்குது, உளுத்தம் பருப்பு இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ப்ரோட்டீனான. இப்போ லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் துருவனதை எடுத்திருந்தோம். தேங்காய் துருவனதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு உப்பு போட்டிருக்கோம். உப்பு அது ஓகேனா அது போதும், இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ தேங்காவை மிக்ஸ் பண்ணி விடலாம். விட்டுட்டு ஓகே, தேங்காய் ரொம்ப இது பண்ணணும்னு இல்லை, சும்மா லைட்டாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சும்மா அதில் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். Thank you for வாட்சிங் this video. Take care all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, take care.